அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: لابثين فيها أحقابا. புகழுக்குரிய அல்லாஹுவை அதிகம் அதிகமாக புகழ்ந்து அல்லாஹ் இந்த சிறப்பான வாய்ப்பை தந்தமைக்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவனுடைய அருளை நமக்கு தருவானாக. ஆமீன். அல்லாஹினுடைய அளப்பெரிய கருணையால் 28வது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுதிருக்கிறோம். அல்லாஹ் இந்த தொழுகையையும் இனி வரக்கூடிய நாட்களில் தொழக்கூடிய தொழுகைகளையும் நோன்பையும் அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி, தாய்மார்களெல்லாம் அவசியம் கலந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு 6 மணிக்கெல்லாம் யாசின் ஓதி பின்பு துஆ செய்யப்படும், பின்பு நோன்பு திறக்கப்படும். அதில் எல்லோரும் கலந்து துஆவிலும் கலந்து இன்ஷா அல்லாஹ் வரும் வருடத்திலும் அல்லாஹ் நீண்ட ஆயுள் காலங்களை நமக்கு கொடுத்து இது போன்ற சிறப்பான நல்ல அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் ஈமானையும் அல்லாஹ் தர வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகை காலை 6:30 மணி அளவில் நடைபெறும். ஃபஜ்ருடைய தொழுகை பாங்கு 5 மணிக்கு, தொழுகை 5:40க்கும் இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகை.
திங்கட்கிழமை பெருநாளாக இருந்தால் இந்த டயம் ஃபஜ்ருடைய டயம். செவ்வாய்க்கிழமை பெருநாளாக இருந்தால் 4:55ற்கு பாங்கு சொல்லப்படும், ஃபஜ்ருடைய பாங்கு. 5:35ற்கு இக்காமத்து சொல்லப்படும். ஏனென்றால் அடுத்து 1ஆம் தேதி டைம் மாறுகிறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் போர்டிலும் நாம் எழுதி போடுவோம். அதன் பிரகாரம் விரைவாக நீங்கள் ஃபஜ்ருக்கு வந்து ஃபஜ்ரையும் தொழுது பெருநாள் தொழுகையையும் சிறப்பான முறையிலே நாம் தொழுது விடைபெற வேண்டும். அல்லாஹ் அத்தகைய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய பேரருளால் 28 தராவீஹ் முடிந்தது. 27 தராவீஹ் வரை, 7ஆம் இரவு வரை ஒரு குர்ஆனை ஓதுவது கேட்பது அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் முழு குர்ஆனையும் ஓதுவார்கள் 20 ரக்காத்தில். அதை நாம் கேட்போம். அந்த ஒரு பெரிய பாக்கியம் பல வருடங்களாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. என்றால் சொல்லுவார்கள் பெரியவர்கள்லாம், ஹசரத் அலம் தரக்கை இப்போ தொழுவ வைப்பாங்க, 10 ரக்காத், திரும்ப அதே இது 10 ரக்காத், அல்லது கொஞ்சம் தெரிஞ்ச சூறா தெரிஞ்சால் 10 ரக்காத்திற்கு இன்னொரு சூறா ஏதாவது 2-3 ஆயத், அப்புறம் அலம் தரக்கை இப்போ வளர்ந்து இப்படி 20 ரக்காத் தொழுவாங்க என்று சொல்லுவார்கள். அல்லாஹினுடைய அருளால் நம்ம வந்ததிலிருந்து குர்ஆனை தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சிலருடைய சில வார்த்தைகளால் நாம் தொலை வைக்க முடியாமல் அதை சரி செய்து கொண்டோம். தொடர்ந்து ஒரு 3 வருடமாக நம்ம இதுவரை வந்ததிலிருந்து தராவீஹுக்கும் சரி, ஹாஜியார் அப்பா இருந்தபோது முதல் முதல் வருடத்திலே நான் அவரிடத்திலே கேட்டுக்கொண்டேன், நான் தொழு வச்சிருக்கிறேன், நீங்கள் முதல்ல நிற்பீங்களான்னு பார்த்துக்குங்க, 3/4 மணி நேரம் ஆகும், ஆனால் இன்னும் கொஞ்சம் நான் வேகமாக வேண்டாம் ஓதி ஒரு நாளைக்கு 1.25 ஜூஸ் நான் ஓதி ஆகணும், 20 நாளைக்கு 25 ஜூஸ் ஓதணும், நிற்பீங்களான்னு பார்த்துங்க, இல்லாட்டி இந்த ஒரு மாதத்திற்கு மட்டும் வேறு ஒரு அஜரத்தை நான் வச்சுட்டு நான் போயிட்டு வர்றேன் என்று சொன்னபோது ஹாஜியாரப்பா நான் ஆலோசனை பண்ணி சொல்கிறோன்னாங்க. ஆலோசனை பண்ணி சொன்னாங்க, இப்போ நீங்கள் தான் இருக்கணும், தொழு வைக்கணும், அதுக்கு எவ்வளோ ஊதியம் நாங்கள் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கேட்கவே வேணாம், நான் இதுவரையும் கேட்டதில்லை. அதே போன்று இன்னைக்கு வரையும் சம்பளமும் நம்ம கேட்டதில்லை.
அந்த 30 தேதி 1ஆம் தேதி 2ஆம் தேதி வந்தாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய சேவை வந்து தொடரணும். அதனால நம்ம அதை கேட்டதில்லை. அந்த அடிப்படையில் நம்ம ஊர் சின்ன ஒரு கிராமம், நம்மளாம் யோசிக்கணும், அஜரத்துக்கு என்ன வருமானம் வந்துட போகுது. எனக்கு கேட்கலையா? இப்போ சவுண்டை கொஞ்சம் கூட்டுங்க. அந்த பக்கம் ரெண்டு பெரிய சுவிட்ச் இருக்கும்ல, அதில் கொஞ்சம் கூட்டுங்க. இப்போ அவர்கள் சின்ன கிராமந்தான், என்ன அஜரத்துக்கு வருமானம் வந்துடும், வருடத்தில் ஒரு முறை நம்ம தான் அவங்களுக்கு பள்ளிவாசல் வந்து அன்பளிப்புகள் செய்யணும்னு நினைக்கணும். 2-3 வருடமாக தொடர்ந்து கொடுத்ததே கொடுத்தார்கள். நம்மளும் கேட்கலை. சரி அஜரத்தும் கேட்க மாட்டாங்க, அஜரத்துக்கு நிறையா வருமானம் வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு செஞ்சாங்க. நம்ம தொலை வைக்கலை, தராவிய தொழுகை வேறு யாராவது வச்சுக்கோங்க அப்படின்றாச்சு. அதனால் தொடர்ந்து 4-5 வருஷமாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹினுடைய அருளால் அந்த முதல் வருடம் வேலூர்காரர் வந்தார் ஒருத்தர், முழு குர்ஆனையும் ஓதினார். நான் ஓத போகும்போதும் நான் தொலை வைக்கும் போதும் அவர் தொலை வச்ச போதும் ஒவ்வொரு நாளைக்கு நான் சொல்லுவேன், இத்தனை ஜூஸ் முடிஞ்சிருக்கு, இத்தனை ஜூஸ் ஆரம்பித்தாங்கன்னு. அதுக்கு பிறகு பூரா நான் சொல்லக்கூடிய அளவிற்கு இல்லை. ஜூஸுக்கள் இத்தனை தான் முடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. ஏன்னா சஜிதா குர்ஆனில் 14 சஜிதா வருது. வந்தவங்கள்லாம் 3 சஜிதா 4 சஜிதான்னு செய்கிறாங்க. சிலர்கிட்ட நான் சொன்னேன், சஜிதாவை நீங்கள் கரெக்டாக செஞ்சிருங்க, ஒரு 2 ரக்காத்துக்கு மட்டும்தாச்சும் அந்த சஜிதாவை நீங்கள் சரி பண்ணுங்க, நல்லா மன்னிக்கணும். அதாவது மனம் திறந்து பேசுகிறேன், என்ன பள்ளிவாச வேலை, அல்லாஹ்வுடைய பள்ளியில் நாம் செய்யக்கூடிய வேலைகள் அது சரியாக இருக்கணும். அல்லாஹ் அவர்களுக்கும் ஹிதாயத்து செய்யணும். இப்போ சஜிதாவை சரியாக செய்ய, சஜிதா செய்கிறது அவசியம். குர்ஆனில் யார் ஓதுனாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 14 சஜிதாக்கள் வருது. 15 சஜிதா, அதில் ஒன்று வந்து அஷாஃபின்னு போட்டிருக்கும் 17வது ஜுசூவில். அதனால் வந்த ஹாஃபிஸாக்கள்லாம் அந்த 15வது சஜிதாவும் கேட்டாங்க, இந்த சஜிதா செய்யணுமான்னு. இல்லை வேணாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு அறிவுரை சொல்லுவேன். இப்படி நம்ம எப்படியோ வந்துட்டாங்க என்று சமாளித்தோம். சிலர்கள் ஒரு 10 ஜூஸு வரையும் விட்டாங்க, 5-6 ஜூஸு. அதுக்கு பிறகு ஏதாவது தெரிஞ்சதை ஓதுவாங்க. இது மாதிரியெல்லாம் நடந்துச்சு. நல்லா காப்பாற்றணும். அந்த ஒரு ஹாபீஸை தவிர மற்றவர்கள் நம்ம குறை சொல்ல, அதாவது சரியாக முறையாக அவர்கள் ஜூஸை முழுமையாக ஓத முடியலை, அவ்வளவுதான். அதனால் அல்லாஹ் முழு குர்ஆனையும் ஓதின ஒரு நன்மையை நமக்கு, ஏன்னா நம்ம நம்பியிருக்கோம்ல, அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன்.
ஏனென்றால் இது போன்ற ஒரு நிலைகள் தொடரக்கூடாது. நம்ம பல ஹாஃப்ஸாக்களை கேட்கும்போது வாட்ஸ்அப்பில் போட்ட போது என்ன சொன்னாங்க, ஹஜரத்து நீங்கள் வாங்க 27 வரையும் தொழுங்க, உங்களுக்கு 60,000 தர்றோம் நாங்கள். இல்லாட்டி வந்து பயான் மட்டும் காமன் நேரம் தொழு, 5 நேரம் தொழு வைங்க, உங்களுக்கு தகுந்த நல்ல ஊதியம் தர்றோம் நாங்கள். நம்ம காசுக்கு ஆசைப்பட்டு வந்தோம்னா என்றைக்கே எப்படியோ இருந்திருக்கும். அல்லாஹ்வுடைய சேவை எங்கள் ஹசரத்து சொல்லுவாங்க, சனது வழங்குற நேரத்தில் எங்கள் ஹசரத்து அந்த இதில் கையெழுத்து போடுவாங்க. சனதில் ஓதி கொடுத்த உஸ்தாதெல்லாம் கையெழுத்து போடுவாங்க. என்னுடைய முதல்வர் கையெழுத்து போடும்போது சொன்னாங்க, அந்த வார்த்தை எப்போ எனக்கு நினைவில் இருக்கும், ஞாபகத்துக்கு வரும். கொடுத்தோடனே கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி பேனாவை வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, ஹாஃப்ஸா நீங்கள் வெளியில் போகிறீங்க, உஸ்தாதாக இருக்கலாம், இமாமாக இருக்கலாம், இந்த சேவையை விட்டுட்டு வெளியில் எங்கேயும் போயிடாதீங்க, ஓதுனதுக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். நீங்கள் போனால் வெளிநாடு போய் நல்லா சம்பாதிக்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், இன்னும் படித்து அதிகமாக வேணாம், இதில் முடிச்சுட்டீங்க, இனிமேல் உங்களுடைய வேலை தீனுடைய சேவையாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் பல சோதனைகள் வரும், பல இன்னல்களும், பல பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் சமாளித்து பொறுமையோடு நீங்கள் அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சிட்டு உங்கள் வேலையை சரியாக செய்யுங்க, அல்லாஹ் கொடுப்பான் என்ற வார்த்தை எனக்கு ஓதி கொடுத்த முதல்வரிடத்திலிருந்து வாயிலிருந்து வந்ததால் அது ஒவ்வொரு நேரமும் எனக்கு நினைவுக்கு வரும். அந்த அடிப்படையில் தான் நம்ம இருந்தோம். முடிஞ்சிருச்சு இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா இந்த பிள்ளைகள் ஓதுன குரானை வச்சு நம்ம ஹத்தம் பண்ணோம். அவங்க முழுசாக ஓதுனாங்க. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் நம்ம அதிகம் அதிகமாக குரான் நாமே தனியாக ஓதிக்கிறணும். அது ஓதுறதுல அந்த ஊருக்கும் பரக்கத்து. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அடுத்து நமக்கு இத்துப்பும் மினன்னார் இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. நரகத்தை பற்றி நம்ம கேட்கணுங்கிற அல்லாட்ட அல்லாஹ் நார் என்று சொல்லக்கூடிய வார்த்தை குரானிலே 121 வசனத்திலே வருகிறது. நார், நார் என்பதற்கு நெருப்பு என்று ஒரு பொருள், நரகத்தையும் குறிக்கும் இந்த நார் என்பது. ஜஹன்னம் என்று குரானிலே அல்லாஹ் சொல்கிறான், அதுவும் நரகம்தான். 77 வசனங்களிலே வருகிறது ஜஹன்னம். சாயிர் என்று சொன்னாலும் நரகம்தான். அந்த சாயிர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை 26 வசனங்களிலே வருது ஆயத்தில். அப்ப இதெல்லாம் அதிகமாக வருவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், நரகத்தினுடைய ஆபத்து மிக கடுமை அப்படிங்கிறது தான். நரகத்தினுடைய அந்த ஆபத்துங்கிறது மிக கடுமையானது. ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு வாலிபர் உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கார். இப்போ சிரிச்சுக்கிட்டே இருந்தோடனே ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி பக்கத்தில் போய், நீ சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடந்துட்டியான்னு கேட்டாங்க. இல்லையே, நான் உன்னை இறக்கவே இல்லையே, கியாமத்து நாளே ஏற்படலையே அப்படின்னு சொன்னாங்க. சரி, உனக்கு சொர்க்கமா நரகமா தெரியுமா? தெரியாது. உனக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா தெரியுமா? இல்லை, தெரியாது. அப்புறம் ஏன் சிரிக்கிற? நீ நரகத்தை பற்றி நினை, உனக்கு எப்படி சிரிப்பு வருது? மறுமையை பற்றி, மறுமையுடைய அந்த நிலையை பற்றி நீ சிந்தித்து பார். நம்முடைய நிலைமை என்ன ஆக போதோ தெரியலையே, கபூரில் வச்சிருந்த என்ன என்ன வேதனைகள் வருமோ தெரியலையே, நம்ம என்ன கஷ்டப்பட போகிறோமோ தெரியலையே, நீ சிந்திச்சு பார். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. அதனால் நம்ம அதிகமாக நரகத்திலிருந்து காப்பாற்றணும்னு கேட்கணும் அல்லாட்ட. யா அல்லாஹ் நரகத்தை கொடுக்காதான்னு கேட்கணும். யா அல்லாஹ் நரகத்தினுடைய வேதனையை விட்டு எங்களை காப்பாற்றுன்னு அல்லாட்ட கேட்கணும். உமர் அலி அல்லாஹ் ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதி தன்னுடைய ஆட்சி எப்படி இருக்கு, என்ன ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டான். பார்க்கணும், மக்கள்கிட்ட போய் கேட்கணும். சாதாரண உடையில போறாங்க உமர் அலி அல்லாஹ் ஜனாதிபதி அப்படியே போறாங்க. ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி உட்கார்ந்துருக்கு. அந்த மைக்
அங்கே போக மாட்டேன். எந்த நம்பர் வந்து போடுறது? என் மைக் மாற்றிக்கணுமா?
அந்த மைக்
இந்த லேடிஸ்க்கு போடுறது மைக்கு திருப்பணும்.
ஹலோ கேட்கலாம். இப்போ உமர் அலி அல்லாஹ் ஜனாதிபதி போறாங்க, சாதாரண உடையில போறாங்க. ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. ஜனாதிபதி போய் பக்கத்தில் போய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. யாருன்னு சொல்லிக்கிறல. அவங்களுக்கும் உமர் அலி அல்லாஹ் ஜனாதிபதி தான் தெரியல.
உடனே சரி, இந்த உமர் ஜனாதிபதி இருக்காரே, அவர் ஆட்சி செய்கிறாரே, எப்படி இருக்குன்னு கேட்டாங்க இந்த மூதாட்டிட்ட. அவர் ஆட்சியில் இருக்காரே, எப்படி இருக்கு அவருடைய ஆட்சி? அல்லாஹ் அவருக்கு நலவை வழங்காமல் இருப்பானாக அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவருக்கு ஹைரை கொடுக்காமல் இருப்பானாக. உடனே இவங்களுக்கு மனசுலாம் என்னடா இப்படி சொல்றாங்க, பத்துவா செய்றாங்க. அவருக்கு நலவை என்ன நம்ம செஞ்சோம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு புரியல. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஏமா அப்படி சொல்றீங்க? பின்ன என்ன, அவர் ஆட்சியில ஏறினதுல இதுவரையும் ஒண்ணுமே எனக்கு செஞ்சதில்லை. அப்படியா? அது தெரியாதுமா அவருக்கு. உங்களுக்கு அதிகாரிகள் யாராவது செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாரு, அவருக்கு தெரியாம இருக்கலாம். அதுக்காக ஏமா இப்படி சொல்றாங்க? இல்ல, உண்மைதான். எப்படி தெரியாம இருக்கும்? அவர் அந்த கிழவி கேட்குது, எப்படி தெரியாம இருக்கும்? மக்கள் மன்றத்தில் மக்களுடைய ஆட்சியில மக்களுக்காக சேவை செய்ய ஒருவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு எப்படி மக்களை பத்தி தெரியாம இருக்கலாம்? தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்ல. யார் யாருக்கு நம்முடைய ஹசானால இருந்து என்ன உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்க போகுது, அதை தெரிஞ்சுக்கிறாத எப்படி ஒரு ஜனாதிபதியா இருக்கலாம்? நம்மளை விட பெரிய அறிவாளி அந்த கிழவி மனசுக்குள்ள நினைச்சிட்டாங்க. நினைச்சிட்டு சரி அப்படியா அழுகிறாங்க உமர் ரலியல்லாஹு. அம்மா தாயே, உனக்கு நான் அநீதம் பண்ணிட்டேன். அதாவது நான் ஜனாதிபதி அநீதம் பண்ணிட்டார் உங்களுக்கு. அதுக்கு பதிலாக நான் 25 தீனார் தர்றேன், நீ அவரை மன்னிச்சிருமா, இல்லாட்டி கியாமத்து நாளையில் உன் முன்னாடியே அல்லாஹ் அந்த ஜனாதிபதியை நிற்க வச்சு கேள்வி கேட்பான். அந்த ஜனாதிபதியை உன் முன்னாடியே நிற்க வச்சு கேட்பாம்மா, அதனால வேணாம், ஒரு 25 தீனார் நான் அவருக்காக வேண்டி நான் கொடுக்குறேன், நான் அவர்கிட்ட வாங்கிக்கிறேன், அவரை மன்னிச்சிருமா. என்ன விளையாடுறீங்களா? என்ன சொல்றீங்க? ஆமாம்மா வேணாம்மா, ஒரு ஜனாதிபதி உடனே 25 தீனாரை கொடுக்குறாங்க. கொடுத்துன்னே வாங்கிக்கிறாங்க. இவங்க இதுவரையும் ஜனாதிபதி உமர் அலி அல்லாஹ் வந்து தெரியாது அந்த மூதாட்டி. வாங்கிக்கிறாங்க. நான் உன்னை கவனிக்கவில்லை என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்னை மறுமையில நிற்க வச்சு கேள்வி கேட்பான். ஒரு ஆட்சி பீடத்திலே ஏறினாயே, ஏன் மக்களுடைய குறையை நீ தெரிந்து கொள்ளவில்லை?
இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி ரெண்டு பேரும் வர்றாங்க அந்த வழியா. சலாம் அலைக்கும் ஜனாதிபதி அவர்களே, நல்லா இருக்கீங்களாங்கிறாங்க. இது தெரியாம தான் அந்த மூதாட்டிட்ட உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க கேட்ட உடனே அந்த மூதாட்டி உடனே உடலெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிச்சு, என்ன ஜனாதிபதியா, நம்ம யாரோன்னு நினைச்சோம், கடைசியில பார்த்தா ஜனாதிபதி தான் நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. சொன்ன உடனே, அம்மா இது நினைக்காதீங்க, ஒரு பேப்பர் எடுத்தாங்க. பேப்பர், தோல் பேப்பர், அப்பெல்லாம் அதில் எழுதுனாங்க, இந்த தீனாருக்கு, அதாவது நான் வாங்கிய இந்த தீனாருக்கு அவரை விடுதலை செய்து விட்டேன், என் முன்னால் அல்லாஹ் விசாரிக்க கூடாது. அந்த தோல் பேப்பரில் எழுதுனாங்க, அல்லாஹ் இவரை நிற்க வைத்து கேள்வி கேட்கக்கூடாது. எழுத சொல்றாங்க, எழுது. அந்த ரெண்டு பேர்த்தையும் சாட்சியா போடுறாங்க. உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, நான் மட்டும் இங்க வரலன்னு சொன்னா பலருக்கு நான் செய்யாத அந்த உதவிகள் என்னுடைய ஆட்சியின் மூலமாக யாருக்கெல்லாம் செய்யலையோ அவர்களுக்கு முன்னால் நான் மறுமையிலே நிற்க வச்சு கேள்வி கேட்கப்படுவேன். இங்கு வந்ததால் இந்த நிலைமை மாறி இனிமேல் நான் ஒவ்வொரு மக்களாக சந்தித்து யாருக்கு என்ன தேவை என்பதை நான் கேட்பேன். ஏனென்றால் மறுமையிலே அத்துணை மக்களும் இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட அத்துணை உயிரினங்களும் படைப்புகளும் மனித இனமெல்லாம் நிற்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஒவ்வொரு கேள்வியாக கேட்பானே, எவ்வளவு அசிங்கமாக இருக்கும், எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கும், எவ்வளவு அவமானமாக இருக்கும் என்று உமர் அலி அல்லாஹ் கண்ணீர் வடித்தார்கள். அதனால் இத்துக்கும் மினன்னார், நரகம் மிக கடுமையானது. நாம் செய்த ஒவ்வொன்றையும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதற்கு முன்னால் யா அல்லாஹ் கேள்வி கணக்கை எனக்கு இல்லாமல் ஆக்கு, நரகத்திலிருந்து எங்களை விடுதலை செய் என்றெல்லாம் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் கேள்வி கணக்கு இல்லாமல் சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தையும் நரகத்தினுடைய ஒரு துளி வேதனை கூட நம் மீது படாத வண்ணமாக அல்லாஹு தாலா காப்பாற்றுவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد مبارك وسلم عليه. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات، واشف مرضانا وطول حياتنا برحمتك يا أرحم الراحمين. اللهم زدنا ولا تنقصنا ولا تسلط علينا من لا يرحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين.